வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் சாருவின் மர்மம் பற்றிய வந்த விஷயம் சாரு ஆவியாட்டு வந்து நம்ம ஜானகி மாட்டை போட்டு உடைக்கிறாங்க. பெரியம்மா, என் சாவுக்கு காரணம் புவனேஸ்வரி தான். அவள் என்னை கடைசி நேரத்தில் வர சொல்லி என்னை தண்ணிக்குள்ளே தள்ளி என்னை துடி துடிக்க கொன்னா பெரியம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி என் ஆத்மா சாந்தி அடையலை, அதான் நான் இப்படி திரியிறேன் பெரியம்மா அப்படின்னு வந்து கதறி அழுதுங்க. இதை பார்த்த உடனே நம்ம ஜானகியம்மா அப்படியே கொந்தளிச்சு, நீ வந்து வருத்தப்படாத, உன் சாவுக்கு வந்து யாரு காரணமோ அவங்களுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்கறது என்னோட பொறுப்பு. நீ சொல்லிட்டால அந்த புவனேஸ்வரியை நான் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு வந்து நீ பாருமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம மாயா கூடயும் வந்து சாருவோட ஆத்மா வந்து கூட்டு சேருதுங்க. எப்படியாவது என் சாவுக்கான காரணத்தை வந்து மாயா கிட்டையும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு வந்து மாயா கிட்டையும் கதறி அழுது, நான் உனக்கு உதவுறேன் மாயா, நீ எப்படியாவது வந்து புவனேஸ்வரியை வந்து பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குதுங்க. நம்ம சீனுவையும் ரகுராமையும் வெளியே கொண்டு வர நம்ம சாருவோட ஆத்மாவே உதவ ஆரம்பிச்சுட்டுன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டிருந்தாங்க. நம்ம ஜானகி அம்மா அப்படியே ரூமுக்கு வராங்க. அப்படி வந்து தலைவிரி கோலமாக கதறி அழுறாங்க. யாருப்பா இது அப்படின்னு வந்து பார்க்க நேரம்னா சாருவோட ஆத்மா பதறி போய் துடிச்சு நம்ம ஜானகியம்மா, ஏன் சாரு நீ வந்து ஏன் இப்படி வந்து செத்துட்ட, உன் சாவுக்கு யாருமா காரணம் அப்படின்னு வந்து கேட்க நேரம், பெரியம்மா என் சாவுக்கு வந்து காரணம் அந்த புவனேஸ்வரி தான். என்னை கடைசி நேரத்தில் வீட்டுக்கு வர சொன்னா நான் சொன்னேன், எப்படியும் நான் சீனுவை கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல, மாயாவும் சீனுவும் சந்தோஷமாக வாழட்டும், இந்த கல்யாணத்தை இப்போவே நிறுத்த போகிறேன், பெரியப்பாட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு நான் சொல்ல நேரம் தான் பெரியம்மா, அது எப்படிடி சாரு நீ வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் எல்லாம் வந்து மாற்றிட்டே இருப்ப, இப்போ நீ எங்கள் பக்கம் இல்லை ரகுராம் பக்கம் சாய போற, இந்த கல்யாணம் நடக்காட்டினா நான் எங்கே எப்படி மாயாவை பழி வாங்க முடியும், ஒன்றுதானே பகடக்காயா நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், நீ அதுல இருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறியா, நீ வந்து எங்க கூட முதல்ல கூட்டு சேர்ந்துட்ட, இப்போ நல்ல வேஷம் போட்டு ரகுராம் கூட கூட்டு சேர்ந்தா நாங்க எப்படி ரகுராம பழி வாங்குது, இந்த கல்யாணத்தை வச்சு தானே நாங்க அந்த வீட்டை பழி வாங்கணும்னு இருக்கோம், அது எல்லாம் நடக்காது சாரு, நீ செத்து போ, உன்னை கொன்னாது நாங்கள் இந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல புவனேஸ்வரி சொன்னதாட்டம், நான் விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் வந்து தனியாக எப்படியாவது வாழ்ந்துக்கிறேன், எங்கள் அப்பா கூட போயிடுவேன், நீங்கள் வந்து என்னை விட்டுருங்கன்னு நான் கதறி அழுதேன். ஆனாலும் விடலை, என்னை துடி துடிக்க அந்த பசுபதியும் புவனேஸ்வரியும் தண்ணிக்குள்ளே தள்ளி என்னை கொன்னாங்க பெரியம்மா. கடைசியில் என் கையில் அந்த லெட்டரையும் எழுதி வச்சு சீனுவையும் பெரியப்பாயையும் சிக்க வச்சிருக்காங்க. எப்படியாவது வந்து என் சாவுக்கு நீதி கிடைச்சே ஆகணும் பெரியம்மா.
அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும். நீங்க தான் பெரியம்மா உதவணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், கவலைப்படாத சாரு, நாங்கள் மாயாவும் விடம் போறதில்லை. அந்த புவனேஸ்வரி எங்களை பழி வாங்குறதுக்காக உன்னை பகடக்காயா யூஸ் பண்ணி உன்னை கொன்னு இருக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவ்வளோ கோவமா வருது. நீ வாழ வேண்டிய பொண்ணு, உன் அப்பா எப்போ பார்த்தாலும் புவனேஸ்வரி கூடயே சுத்திட்டு இருப்பாரு, கடைசியில இதுதான் அவருக்கு வந்து கிடைச்ச தண்டனையா தெரியல சாரு. ஆனா ஒண்ணு, நீ நல்ல பொண்ணு, ஆனா உன் மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணதே இவங்கதான், இவங்களை விடக்கூடாது சாரு, கண்டிப்பா இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது எங்க பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நான் எவ்வளவு தூரம் வந்து இந்த கேஸ்ல உதவ முடியுமோ பெரியம்மா, நான் அவ்வளவு தூரம் உதவுறேன், கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல நியாயம் கிடைச்சாகணும், அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு வந்து சொல்லுது. அடுத்த நாள் காலையில நம்ம மாயா வந்து கிட்ட வந்து நம்ம ஜானகி வந்து சொல்றாங்க, நேத்து வந்து சாருவோட ஆத்மா என்கிட்ட பேசிடுச்சு மாயா, அவளை கொன்னது வேற யாரும் கிடையாதான், அந்த புவனேஸ்வரியும் பசுபதியும் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தூக்கி வாரி போடுது. இந்த கேஸ்ல சாருவோட ஆவி நம்மளுக்கு உதவதா சொல்லியிருக்கு, அது ரொம்ப நல்ல விஷயம் தானே. பாவம் அந்த அநியாயமா இந்த புவனேஸ்வரி கொன்னு இருக்கா, விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ஏசிபி முத்து செல்வனை பார்த்து இந்த விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏசிபியை பார்க்க நம்ம ஜானகியும் நம்ம மாயாவும் போறாங்க. மாயாவையும் ஜானகியும் நடந்த விஷயத்த ஜானகியம்மா சொல்றாங்க. என்னங்க ஆவி கீவின்னு என்கிட்ட பயமுறுத்துறீங்களா, அதெல்லாம் நான் நம்பக்கூடிய ஆள் இல்லை, எனக்கு எவிடன்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சாருவோட சாவுக்கு யாரு காரணம் அப்படின்னு வந்து அந்த எவிடன்ஸோட என்கிட்ட காட்டணும், இல்லாம இந்த பேய் பூதம் இதெல்லாம் வந்து எனக்கிட்ட வந்து ஆகாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பெரியம்மா அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கு, நம்ம வந்து ஏதாவது சாருக்கிட்ட பேசி ஒரு எவிடன்ஸா கொண்டு வந்து கொடுத்தாதான் நம்ம வந்து இதுல இருந்து அவ சாவுக்குள்ள நீதியை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, நான் இன்னைக்கே வந்து நம்ம சாருவோட ஆவிகிட்ட மறுபடியும் நான் பேசி பார்க்குறேன், அவங்க கண்டிப்பா வருவா, நம்ம ரூமுக்கு வர நேரம் கண்டிப்பா வந்து பேசி பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம மாயாவும் ஜானகி அம்மாவும் தயாரா நிக்கிறாங்க. மறுபடியும் வந்து நைட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம சாருவோட ஆத்மா வர ஆரம்பிச்சுட்டு அப்போதான் வந்து நம்ம மாயாவை பார்த்து மன்னிப்பு கேட்கணுமே சொல்லலாம். என்னை மன்னிச்சிரு மாயா, உன்னோட கணவர் சீனுவுக்கு நான் ஆசைப்பட்டு இன்னைக்கு நேர்ந்த கொடூரத்தை பாத்தியா, நான் இனி உன் லைஃப்ல வரவே மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, நீ வந்து ரொம்ப நல்லவன் மாயா, சீனுவும் ரொம்ப நல்லவன், ஆனா வந்து நான் தான் புரிஞ்சிக்காம இந்த புவனேஸ்வரி அதுவும் பத்மா அத்தை இவங்களோட பேச்சை கேட்டு நான் வந்து உங்களுக்கு எதிராக சதி பண்ணிட்டேன். இப்போ என் ஆத்மா வந்து துடியா துடிச்சிட்டு இருக்கு, என் சாவுக்கு காரணமான அந்த புவனேஸ்வரியும் பசுபதியும் பழி வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் சரு சாரு சரி சாரு, நாங்கள் வந்து உனக்கு வந்து நீதி கிடைச்சி ஆகணும், எங்களுக்கு தெரியும், அதை எப்படி எவிடன்ஸோட நாங்கள் நிரூபிக்கிறது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஒரு பிரேஸ்லெட் உன் கையில் இருந்து அந்த பிரேஸ்லெட் வந்து கடைசியில் லூஸாக தான் இருக்குது, நேராக வந்து எங்கிட்ட வந்து போட்டு பார்த்தாங்க, அது சீனுவோட கைக்கு தான் கரெக்டாக பொருந்துவு, அது எப்படி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் அதெல்லாம் புவனேஸ்வரி வேணும்னே திட்டம் போட்டு வந்து செய்து நம்ம சீனுக்கு கைக்கு பொருத்தமாக தான் வந்து அந்த பிரேஸ்லெட்டை வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் புவனேஸ்வரி தான் கடையிலேருந்து வாங்கினது, அதுக்கான எவிடன்ஸ் கூடிய சீக்கிரம் கிடைக்கும் மாயா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு புவனேஸ்வரியோடது தான் அப்படின்னு வந்து இந்த சைடு நம்ம ஏசிபி முத்து செல்வனும் இந்த பிரேஸ்லெட் எந்த கடையில் வாங்கினது அப்படின்னு வந்து அந்த கடையில் ஒரு ஓரமாக ஒரு சீல் இருக்குது, அதை வச்சு கண்டுபிடிக்காங்க. அப்போ இது யார் வாங்கினது, சிசிடி ஃபுட்டேஜ் கடையில் உள்ளதை பார்க்குறாங்க. அப்போ தான் புவனேஸ்வரியும் பசுபதியும் அந்த கடையில் போய் இது அவ கைக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம வாங்கியிருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம சீனோட கைக்கு இது அளவுக்கு தகுந்தவாறு சீனுவை சிக்க வைக்கணும், இந்த கேஸில் ரகுராமையும் வந்து சிக்க வைக்கணும். அப்போ சீனுவுக்கு கரெக்டாக இருந்தால் அந்த லெட்டரில் சீனுவோட பேரையும் சேர்த்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திட்டமிட்டு நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் கடையில் உள்ள சிசிடி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து காட்டி முத்துசெல்வன் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. இது திட்டமிட்ட கொலை தான், அதுவும் வந்து சாவுக்கு காரணம் ரகுராமோ வந்து சீனுவும் இல்லை, இது வந்து புவனேஸ்வரியோட சதிதான், புவனேஸ்வரியும் பசுபதி தான காரணம் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதோட கோர்ட்டில் வந்து புவனேஸ்வரியையும் பசுபதியையும் இழுத்துக்கிட்டு வராங்க நம்ம முத்துசெல்வன். சாருவோட கொலைக்கு காரணம் இந்த புவனேஸ்வரியும் பசுபதியும் தான் அப்படின்னு வந்து நிரூபிக்கிறாங்க. நம்ம சாருவோட ஆத்மா வந்து சாந்தி அடையுதுன்னு சொல்லலாம். அதே நேரம் நம்ம மகாலிங்கம் அப்படியே நம்ம ரகுராம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க சகல, நான் வந்து என் பொண்ணுக்கு நீங்கள் எவ்வளவோ நன்மை செய்திருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு எதிராகவே சதியை செய்து இந்த புவனேஸ்வரி கூட தெரிஞ்சதுக்கு எனக்கு சரியான பாடம் கற்பித்துட்டீங்க, போதும், என்னை மன்னிச்சிருங்க, என் பொண்ணை வர நான் இழந்து நிற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நீங்கள் வருத்தப்படாதுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து கெட்டி பிடிச்சி, என்றைக்குமே நான் உங்களுக்கு உதவி தான் செய்வேன், எனக்கு உங்கள் மேலே கோவம் இல்லை, நீங்கள் யானோ வந்து புவனேஸ்வரி கூட சேர்ந்தீங்க, ஆனால் புவனேஸ்வரி செய்த துரோகத்துக்கு அவளுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வந்து அந்த இடத்துல நம்ம மகாலிங்கத்தை கெட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாங்கங்க.